தமிழகத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கிராமிய கலை நிகழ்ச்சிகள், கயிறு இழுத்தல், உரியடி போன்ற பாரம்பரிய போட்டிகளில் பங்கேற்று மாணவ மாணவிகள் உற்சாகமடைந்தனர். கோவை பொள்ளாச்சி சாலையில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் மண்மணம் கமழ பொங்கல் விழாவை மாணவ மாணவிகள் கொண்டாடினர். தித்திக்கும் பொங்கல் வைத்து மகிழ்ந்த அவர்கள் சிலம்பாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று உற்சாகமடைந்தனர். சென்னை வேலப்பன் சாவடியில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் மாணவ மாணவிகளின் துள்ளல் நடனங்களுடன் பொங்கல் விழா களை கட்டியது. திருத்தணி அரசு கலைக் கல்லூரியில் பாரம்பரிய உடையணிந்த மாணவ மாணவியர் சமத்துவ பொங்கல் விழாவை உற்சாகமாக கொண்டாடினர். பண்ருட்டி அருகே உள்ள மகளிர் அறிவியல் கலைக் கல்லூரியில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளுடன் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. வேலூர் சாய்நாதபுரத்தில் உள்ள மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் உற்சாகம் கரை புரண்டது. நாகை தனியார் பொறியியல் கல்லூரி ஒன்றில் கரகாட்டம், மயிலாட்டம், புலியாட்டம், தேவராட்டம் போன்ற நடன நிகழ்ச்சிகளை மாணவ மாணவிகள் அரங்கேற்றினர். உடுமலை மகளிர் கல்லூரியில் கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் பொங்கல் விழா கொண்டாட்டம் அமர்க்களப்பட்டது.
மச்சான் அறுபது ஏக்கரா தோப்பு மேனாடு காரு நாலு.
பொங்கல்னா என்ன, எதுக்காக நாங்கள் இதெல்லாம் கொண்டாடுறோம் அப்படின்னா, நான் இந்த தலைமுறையோடு இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கும் இந்த பொங்கல் திருவிழானா என்ன, அதோட முக்கியத்துவத்தையும் நம்ம கலாச்சாரம் ம மரபை வந்து மற்றவங்கள்ட்ட போய் சேர்க்கணுங்கிறதுக்காக எங்கள் காலேஜில் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வந்து வருஷம் வருஷம் தவறாமல் பண்ணிகிட்ருக்கோம்.
தஞ்சை வேளாண் கல்லூரியில் மாணவர்களும் பேராசிரியர்களும் பாரம்பரிய உடையணிந்து பொங்கல் விழாவை கொண்டாடினர். விருதுநகர் தனியார் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் கபடி, கண்ணாமூச்சி உள்ளிட்ட போட்டிகளில் பங்கேற்று மகிழ்ந்தனர். அரியலூர் தனியார் பள்ளி ஒன்றில் மாணவ மாணவிகளுடன் இணைந்து ஆசிரியர்களும் சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடினர். கோவை துடியலூரில் உள்ள பல தொழில்நுட்ப கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் கயிறு இழுத்தல், அம்மி அரைத்தல், பானை உடைத்தல் போட்டிகளில் உற்சாகமாக கலந்து கொண்டனர். பறை இசைத்தும் அவர்கள் பொங்கல் விழாவை அதிர செய்தனர்.